ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம். ஸ்ரீகந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்கள ஜனகः சங்கரோ தேவக தம் வந்தே குஞ்சரானனம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சர்வம் ஸ்ரீ சந்திரசேகரம். அருள் தரும் மகாபெரிவா குரூப்ல இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள்.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரிவா சரணம். அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீனிவாசன் விஜயலட்சுமி. அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் ஓரிக்கை பிட்சாவந்தனம் அப்போ, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அந்த வருஷம் ஓரிக்கையில் பிட்சாவந்தனம் நடந்தபோது ஸ்ரீ பாலபெரியவா அனுகிரகம் பண்ணி நம்ம குரூப்பில் ஒரு மாரல் ஸ்டடீஸ் சம்பந்தமான விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பாலபெரியவா அனுகிரகம் பண்ணா, அந்த இனிஷியேட்டிவை அருள் தரும் மகாபெரிவா குரூப்புடைய சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து A T M Sanatana Vidya Kendra for youth and children அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான வேலை விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்குண்டான ஜிஃபார்மும் நம்ம குரூப்பில் போட்டிருக்கோம் குழந்தைகளுடைய ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக. ஒரு ரெண்டு பேட்சாக குழந்தைகளை பிரித்து இந்த கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதோட பர்பஸ் என்ன, மிஷன் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாடர்ன் வேர்ல்டில் நம்ம குழந்தைகள் எல்லோரும் நம்மளும் சேர்ந்து தான் ரொம்ப அந்த கல்ச்சுரல் வேல்யூஸ்லேருந்து, நம்மளுடைய ட்ரெடிஷன்லேருந்து, நம்ம சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் இதிலேருந்து ரொம்ப விலகி ரொம்ப டிஸ்டன்ஸில் வந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அதில் நம்மளுடைய கல்ச்சரில் சொல்லியிருக்கிற விஷயங்கள், நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களில் சொல்லியிருக்கிற விஷயங்கள், நம்ம பழங்காலத்தில் நம்ம பண்ணிட்டு இருந்த அந்த வழக்கங்கள், நடைமுறைகள் இதெல்லாம் விலகி போன விஷயத்திலிருந்து குழந்தைகளை திரும்ப அந்த விஷயங்களுக்கு கொண்டு வரா மாதிரி, அதாவது ஒரு அகாடமிக் எஜுகேஷன் அப்படிங்கிறது அந்த புஸ்தகத்தில் இருக்கிற விஷயங்கள் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அந்த நேர்மை, அந்த ஒழுக்கம், நல்லொழுக்கம் இதெல்லாம் குழந்தைகளுக்கு அந்த எஜுகேஷன் மூலமாக வரா மாதிரி ஒரு சப்ளிமெண்ட் எஜுகேஷன் மாதிரி. குழந்தைகள் இப்போ ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு வந்து இது ஒரு வீக்லி ஒரு கிளாஸ் மாதிரி, அதாவது நாலு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தை குழந்தைகள், ஏழு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு ரெண்டு பேட்சாக தனியாக அந்த சப்ஜெக்டில் மாரல் ஸ்டடீஸ், இந்த சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் எக்ஸ்பர்ட் அவாள ஸ்டடீஸ்க்கு கூட்டின்னு வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு விஷயங்கள் அரேஞ்ச் பண்ணி நடந்துட்டுருக்கு. அதுக்குண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் கூகுள் ஃபார்ம் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதாவது இந்த ஒரு கிளாஸஸ் மூலமாக படிக்கிற குழந்தைகள் அவள் ஒரு எட்டு வார கிளாஸ் மாதிரி ஒரு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணி அவளுக்கு வந்து அதை முடித்த உடனே அவளுக்கு ஒரு பர்சனல் ஸ்டேட்மெண்ட்டில் இன்கார்பரேட் பண்ணிக்கிற மாதிரி, அவளுடைய எஜுகேஷ்னல் ப்ரொஃபைலில் ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகிற மாதிரி இன்கார்பரேட் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டும் குழந்தைகளுக்கு கிடைக்கும். இப்போது இந்த மாடர்ன் வேர்ல்டில் அந்த எஜுகேஷ்னல் ப்ரொஃபைலில் அடிஷ்னல் வேல்யூஸ், அதாவது என்னென்ன இந்த கல்ச்சர் ரிலேட்டடாக, நம்மளுடைய அந்த சொசைட்டி ரிலேட்டடாக எதில் குழந்தைகள்லாம் ஈடுபட்டா, எந்தெந்த விஷயங்களை கற்றுண்டா அப்படிங்கிறத அதில் ஆட் பண்ணுறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது குழந்தைகளுக்கு. ஃப்யூச்சர் எஜுகேஷனுக்கும் சரி, ஃப்யூச்சர் கரியருக்கும் சரி, அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப வேல்யூபிளாக இருக்குது. அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் அதுக்கு அந்த இனிஷியேட்டிவ்ல ஒரு பார்ட்டாகவும், அதே சமயத்தில் குழந்தைகளுடைய அந்த நல்லொழுக்கங்கள், அந்த நம்மளுடைய சம்பிரதாய நல்ல நடைமுறைகளில் இந்த காலத்தில் அட்லீஸ்ட் அவளால் எதை எதை ஃபாலோ பண்ண முடியுமோ அதில் அவளை ஈடுபடுத்துறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுற மாதிரி இது ஒரு ப்ராக்டிக்கலாக ஓரியன்ட் ஒரு எஜுகேஷன் சப்ளிமெண்ட் சிஸ்டம் மாதிரி நம்ம குரூப்பில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ரோக்ராமோட பேர் A T M's வித்யுக்த விகாஸம். இந்த பேர் வந்து ஸ்ரீ பாலபெரிவா கொடுத்தது. அதாவது வித்யுக்த விகாசம் அப்படின்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை டெவலப் பண்ணுற மாதிரியான ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாக இது வந்து வார சாட்டர்டே சண்டேல, ஒவ்வொரு வாரமும் சாட்டர்டே சண்டேல குழந்தைகளுக்கு வந்து வசதியான ஒரு நேரத்தில் அமையிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த எட்டு வார கோர்ஸ் இதை கம்ப்ளீட் பண்ணுற குழந்தைகளுக்கு அவளுக்கு ஏடிஎம் அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். இது வந்து எந்த விதமான கட்டணமும் இல்லாத ஒரு கிளாஸ். நீங்கள் எல்லோரும் குழந்தைகளை என்கரேஜ் பண்ணி இந்த ஜி ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அவெல்லாம் இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் எல்லோருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைகள் யாராவது இருந்தாலும் இதில் நீங்கள் சேர்த்து விடலாம். அந்த ஏஜ் குரூப் வந்து ஃபோர் டு சிக்ஸ் வந்து ஒரு குரூப்பு, அது வந்து குரூப் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு, குரூப் டூ அப்படிங்கிறது ஏழு வயசுலேருந்து பத்து வயசு இருக்கும் வரைக்கும் இருக்கிற குழந்தைகள். இந்த ரெண்டு பேட்சுக்கும் தனித்தனியாக கிளாஸஸ் நடக்க போகிறது. இதை வந்து ஃபாரின் கண்ட்ரிலேருந்து ஒரு டீச்சர் வந்து அந்த எஜுகேஷன் சிஸ்டமில் இருக்கிற ஒரு டீச்சர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டீச்சர் வந்து இந்த கிளாஸஸ் எடுக்க போகிறா. வேற வேறு ரெக்வயர்டு இன்னும் ஃபர்தராக டீச்சர்ஸ்லாமும் வந்து அந்தந்த ஸ்பெஷாலிட்டி சப்ஜெக்டை எடுப்பா. இதில் அனைவரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறோம். குழந்தைகள் அனைவரையும் இதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அவளை என்கரேஜ் பண்ணுங்கோ இதில் கலந்துக்கிறதுக்கு. இதில் கிடைக்கிற சர்டிஃபிகேட் வந்து அவளுடைய பர்சனல் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வேல்யூ அடிஷனாக இருக்க போகிறது. அனைவரும் குழந்தைகளை சேர்த்து விடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகா பெரியவா சரணம்.